உலகத்திலேயே உயரம் ஜாஸ்தியாக இருக்கும் உயிரினம் யாருன்னு தெரியுமா? ஆஃப்ரிக்காவில் இருக்க Giraffe தாங்க அது. அவங்கள gentle giant கூட சொல்லலாம். Giraffe ஆஃப்ரிக்காவில் savanna, dry forest, open grassland பகுதியில் காணப்படும் மிகப்பெரிய கால்நடை. Kenya, Tanzania, South Africa, Namibia, Botswana இந்த காடுகள்லாம் அதிகமாக வாழ்கின்றன. இதோட உயரம் பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் வரை இருக்கிறது. வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1.2 டன், அதாவது 1200 கிலோ வரைக்கும் இருக்கும். ஹார்ட்டை பொறுத்த வரைக்கும் மிக பெருசுங்க, 11 கிலோ வரைக்கும் இருக்கும். ரத்தம் தலைக்கு செல்ல மாரி ரொம்ப ரொம்ப பெரிய ப்ரெஷர் தேவைப்படுது அதுக்கு. நீளமான கழுத்து 2 மீட்டர் வரைக்கும் இருக்கும். ஒவ்வொரு ஜிராஃபிக்கும் பாடியில் இருக்கிற ரேகை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆமாங்க, நம்ம கை ரேகை மாதிரி தான் அதுவும். நம்ம விரலில் இருக்கிற ரேகை எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் அதோட பேட்டர்னும் மாறிக்கிட்டே இருக்கும் அந்த ப்ரௌன் கலர். ஜிராஃபியின் ஃபேவரட் ஃபுட் அதிகம் பார்த்தீங்கன்னா அகாசியா மரத்தில் இருக்க இலைங்க. ஆமாங்க, அது பக்கத்துக்கு முள்ளு மரம் மாதிரியே இருக்குங்க, நம்ம ஊர் கருவேல மரம் மாதிரியே. அது நீளமான நாக்கு 45 சென்டிமீட்டருங்க. த்ரோன், அதாவது த்ரோன் பார்த்தீங்கன்னா முள் தாங்க. அது ஈஸியாக அந்த முள் வழியாக போய் அது சாப்பாடை எடுத்து சாப்பிடுங்க. ஒரு நாளைக்கு 30 கிலோ இலை வரைக்கும் சாப்பிட முடியுங்க. அதால் தேவைப்படுற நீரை கூட அந்த இலையிலிருந்து தனியாக பிரித்து எடுத்துக்குதுங்க. ரன்னிங் ஸ்பீடுன்னு பார்த்தீங்கன்னா 55 கிலோமீட்டர் பர் ஹவர் வரைக்கும் ஓடுங்க. ஹைட் அதிகம், அதால் பேலன்ஸும் பர்ஃபெக்டாக இருக்கும் அதுக்கு. தண்ணி குடிக்கும் போது கீழே குடிக்கும் போது ரொம்ப ரிஸ்க்கு. ஏன்னா அந்த டைமில் தான் லயன்ஸ் மற்ற ப்ரெடேட்டர்ஸ்கிட்டேருந்து தப்பிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. இதோட கர்ப்ப காலம்னு பார்த்தீங்கன்னா 15 மாதங்க. பேபி பிறக்கும் போதே 6 அடி வரைக்கும் இருக்குங்க. 1 ஹவருக்குள்ளேயே ரொம்ப நடக்க ஆரம்பிச்சிடுங்க அது. மதர் Giraffe ரொம்ப கேர் பண்ணுங்க. ஏதாச்சும் ஒரு ஆபத்துனா ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு இது பண்ணுங்க. ஏதாச்சும் சிங்கமோ ஏதோ அந்த அட்டாக் பண்ண அதோட காலால் ஒரு கிக் பண்ணாலே போதுங்க, அந்த ஸ்பாட்லேயே அது காலி ஆகிடுங்க. Giraffe பாப்புலேஷன் 40% வரைக்கும் அழிஞ்சிடுச்சிங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சில நல்லா தொண்டு நிறுவனங்களால் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கிறது அது. இது மேலும்.